ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, கசப்பே இல்லாமல் பாவக்காய் வறுவல் எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ரெண்டு பாவக்காய் வாங்கியிருக்கேங்க. இந்த பாவக்காய் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து கசப்பு தன்மை கம்மியாக இருக்குங்க. நல்ல பச்சை நிற பாவக்காய் வந்து கசப்பு தன்மையாக இருக்கும். அப்படி கசப்பு தன்மையாக இருக்க பாவக்காயை நீங்கள் வந்து கல் உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டு தண்ணி நிறுத்திட்டு அப்புறம் சமைச்சிங்கன்னா கசப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு கடாயில் ஒரு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அலசி வச்சுருக்க பாவக்காயை சேர்த்துக்கலாங்க. பாவக்காயை சேர்த்த பின்னாடி தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து வெள்ளை நிற பாவக்காய் தான் எடுத்திருக்கோம். இதில் வந்து கசப்பு தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். பாவக்காயை கட் பண்ணி எண்ணெயிலே வதக்கலாங்க. அப்படி வதக்குனா கொஞ்சம் லேட் ஆகும். இன்றைக்கி வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக நம்ம சமைக்கிறோம். அதனால் வந்து லைட்டாக வந்து ஒரு கொதி விட்டு நம்ம இறக்கிக்கலாம். கொஞ்சம் கசப்பு தன்மை வந்து கம்மியாக இருக்குங்க. இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இன்னொரு கடாயை வச்சுக்கலாங்க. அந்த கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பின்னாடி உளுந்து கடுகு சேர்த்துக்கோங்க. உளுந்து கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட வந்து கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குங்க. கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரே ஒரு வரமிளகாய் சேர்க்குறேன், அதை கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்க பாவக்காயை சேர்த்துக்கலாங்க. பாவக்காயை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கப்புறம் நம்ம தண்ணி எதுவும் ஊற்றி வேக வைக்க மாட்டோங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சு விடுங்க. தண்ணியை ஊற்றிடாதீங்க. மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் எண்ணெயில நல்லா வதங்கட்டும். பாருங்கள், சூப்பராக வந்து பாவக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வந்து வரமல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து கால் டீஸ்பூன் வந்து சாம்பார் பவுடர் சேர்க்குறேங்க. உங்கள்கிட்ட சாம்பார் பவுடர் இல்லைன்னா நீங்கள் வீட்டு மிளகாய் பொடி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெரட்டி கொடுத்துக்கலாம். மசாலோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டாச்சுங்க. கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூட வந்து லைட்டாக வந்து தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். உப்பு சேர்த்தப்பறம் நல்லா பெரட்டி கொடுத்துக்கலாங்க. அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் தண்ணி தெளிச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் எண்ணெயிலே நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டாச்சு. இந்த பாவக்காய் வறுவல் வந்து ரசம் சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இது அப்படியே வந்து சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காரசாரமாக இருக்குங்க. இப்போ ஒரு மூடி போட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா வதங்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாவக்காய் இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் மட்டும் தூவிக்கோங்க. மிளகுத்தூள் தூவிட்டு நல்லா பெரட்டி கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான பாவக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து சுத்தமாக வந்து கசப்பு தன்மையே இருக்காதுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி வறுவல் மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாவக்காய் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைகள் கூட.
நீங்களும் பாவக்காய் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.